வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வி திரும்ப வணக்கம். பதிவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ மோடி இந்த த்ரீ பாயிண்ட் ஓவில் சொற்ப சீட்டு கம்மி. அவர் எதிர்பார்த்தா இன்னும் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கலாம். அதை வச்சுட்டு காரணமாக இந்த ரா ராகுல் குரூப்பு, இந்த டிஎம்கே குதிக்கிற குதி பார்த்தீங்கன்னா, சரி ராகுலுக்கு என்னென்னா அவங்க இப்போ வந்த அந்த நூறுக்குள்ளே வந்ததே அப்படியே பெரிய இது இது அடைஞ்சிட்டா மாதிரி. அதாவது ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் வந்துட்டா அதை வந்து நீ ஒரே குதித்து இது பண்ணுறது அந்த மாதிரி. இவங்களுக்கு என்னென்னா எப்படியோ மேலே நம்ம வந்துடுவோம், நம்மளதெல்லாம் எல்லாம் ரிலீஃப் ஆயிடுவோம் குத்தம் பண்ணதுலேருந்து அப்படின்னு ஸ்டாலின் குரூப் நினச்சாங்க. அங்கே பார்த்தா அந்த நாற்பது சீட்டு பழையபடி தண்டம் தான். அது ஒன்றும் வேஸ்ட்டு ஆச்சா. அதனால் இப்போ வந்து அந்த இது எது சரி மைனாரிட்டி மாதிரி தான் இருக்காங்க, ஒன்றும் ப அதெல்லாம் கிடையாது. அமித்ஷா ட்ரீட்டில் பூரா எடுத்துட்டார். இப்போ மணல் கொள்ளையிலேருந்து எல்லாமே இது பண்ணி அமலாக்கத்துறைக்கு கொடுத்துட்டாரு. அது வரும்போது கரெக்டாக வரும். அது எலெக்ஷன் ஒட்டி இல்லை ரெண்டு அடுத்த வருஷத்துல வருதா, இந்த வருஷ கடைசிலையும் டூ ஜி இருக்குன்றாங்க, இதெல்லாம் வரும். என்னென்னா இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நம்ம வந்து ஒரு ஆறு மாதம் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஆகணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போது இந்த ஊழல் பண்ண இது எல்லாம் வந்து எதுவுமே விட்டு வைக்க போகிறதில்ல. ஸோ ஒரு பக்கம் திமுகவுக்கு செக் வைக்கிறதுக்கு பல மேட்ரு இருக்குது. அது அவங்க அமலாக்கத்துறை, இடி எல்லாம் இருக்காங்க, பார்ப்பாங்க. இதில் ஒரு இவங்களுக்கு அப்படி கவுண்டர் ஆயிடுச்சா. மாறா இந்த சோனியா காங்கிரஸுக்கு ஏெல்லாம் ஊழல் பண்ணதான். அதில் ஒரு ஊழல் பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் சம்மந்தமான இரநூத்தம்பது கோ கோடி ஊழல் இருக்குது சோனியா தரப்பு. அதை எங்கேயா மோடி வெளியே சொல்லிடுறான் பார்க்கலாம். அதை அதை எடுத்து விட்ருவார் வெளியில், பார்லிமெண்ட்லேயே எடுத்து விட்ருவார். என்ன சொல்லிடாதீங்க எதுவும் கெஞ்சினாலும் சரி, என்ன கரெக்டாக போய்ட்டுருக்கோம். நீ ஊழல் பண்ணுற வந்து அங்கே பேச்சு பேசினா இந்துக்கள் எதிரி நீங்கள், நீங்கள் இந்துக்கள் இல்லைன்னு சொன்னால் அப்போ இந்துக்கள் மேலே சொல்கிறேன்னு சொல்லி கொடுத்தாரு. பார்லிமெண்ட் ரெண்டு அவையிலையுமே நல்லா விளாசி விட்டார் ராகுலை. ஆச்சா. ஸோ இந்த மாதிரிலாம் இதுக்கு ஏற்ற மாதிரி வேணும். இதுக்கடையில் இந்த ஆர்எஸ் பாரதி சொன்னது நாய் கூடி பிஏ படிக்குன்னு சொன்ன திமிர் பேச்சுக்கு வர செவ்வாய்க்கிழமை அவர் அவரே ஹைகோர்ட்டில் போய் ஃபைல் பண்ண போகிறாரு அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தார். இதுக்கடையில் இந்த எடப்பாடி வந்து அண்ணாமலைனால் கட்சி வளரல அந்த மாதிரிலாம் நிறையா சொல்ல போக, அது வெறும் கோயம்புத்தூரில் கொஞ்சம் நூலிலே தான் டெபாசிட்டு வாங்கியிருக்கா அப்படி ஏடிஎம்கே. ஸோ அதை இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது இப்படி குறிப்பிட்டார். அது அற்புதமான கட்சியாக இருந்தது, பல தலைவர் பெரிய தலைவர் இருந்தது எம்ஜிஆர் கூட. இவங்க தன் சுயநலத்துக்காக அதை அழிக்கிறாங்க, இந்த கரைஞ்சி தான் போகும். தொண்டர்லாம் வந்து எங்கள் கட்சி எல்லாம் மா மாறிட்டாங்க, எல்லா பக்கமும் மாறிட்டு வர்றாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டார். அதனால் அவர் வந்து துரோகி எடப்பாடி.
அப்படின்னு விளாசி தள்ளிட்டார். சுதான் இப்படி தான் போயிட்டுருக்குது. ஆனால் இது கடையில் அந்த பாமக பிரச்சாரத்தையும் சொல்லிட்டார். இந்த மாதிரி இதில் தோக்குத்தீங்கன்னா தான் அவர் காதுக்கு போகும். இந்த கள்ளச்சாரம் காற்று எதை பற்றியும் பேச மாட்டேங்கிறாரு. விக்கிரவாண்டியில் எப்படி திண்டுக்கல் எம்ஜிஆர் ஜெயிச்சா அது மாதிரி விக்கிரவாண்டியில் நீங்கள் ஜெயிக்க வச்சா தான் பாமகவை அவருக்கு அட்லீஸ்ட் மண்டையிலே அது ஏறும் ஸ்டாலின். ஏன்னா மக்கள் எப்படி யார் என்ன சொல்கிறாங்கன்னு தெரில, மக்கள் சுவிச்சா இருக்க மாதிரி சொல்லிடுறாங்களா என்னன்னு தெரில. இது தோத்தோம் அப்படின்னா தான் தெரியும். அதனால் காசு உங்கள் உங்களுக்கு கொடுக்குற காசை நீங்கள் வாங்கிக்கங்க, போடும்போது இந்த மாதிரி இந்தியா கூட்டணி போட்டுக்கங்க, உங்கள் காசு தான் அது அப்படிங்கிறாரு. இது எந்த அளவுக்கு ஆகுதுன்னு பார்க்கணும் இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும். பார்ப்போம். நன்றி.